ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துட்டு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். வந்து ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் வந்து பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதா வந்து வீட்டுக்கு வந்து செக் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இங்கே ரூம் கட்டுறது ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டு ஸ்ருதி சொன்னால் நாங்களே பணம் கொடுக்குறோம், நம்மளாம் ஒரு குடும்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோஜும் ரோஹிணி ஹாப்பி ஆகிடுறாங்க. அப்பா இனிமேல் நம்ம மாதம் மாதம் செலவுக்கு பணம் தர தேவையில்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து கரெக்டாக அந்த டைம் பார்த்தா நம்ம முத்து வராரு. என்ன விஷயம், என்ன கையில் ஏதோ ரசீதெலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கவும் அது செக்குடா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ரூம் கட்டுறதுக்காக பணம் கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அவங்க ஏன் நம்ம வீட்டில் ரூம் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கணும், அவங்க ஏதாவது கொடுக்கணுன்னா அவங்க பொண்ணுக்கு தனியாக கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் பிரச்சனை பண்ணுறாரு. மனோஜ் வந்து இந்த வீட்டில் உன் இஷ்டத்துக்கு எல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறியா, எங்களெல்லாம் துரத்திட்டு நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே நம்ம முத்து வழக்கம் போல் கோவம் வந்து கை நீட்டி அடிச்சிடுறாரு. என்னதான் இருந்தாலும் இதை வந்து அண்ணாமலை சார் சொல்லியிருந்தாருன்னா அந்த இடத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. நம்ம முத்துக்கு வந்து வாய் கொஞ்சம் அதிகம்தான். சண்டைலாம் முடிஞ்சது, என்னால் தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை வேணாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேலை முடிஞ்சிடுச்சின்னு வந்து சுதா கிளம்பிடுறாங்க. ஸ்ருதி வந்து ரவி கிட்ட சண்டை போடுறாங்க, உங்கள் அண்ணன் பேசுனது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு. அவன் பேசுனது தப்பு தான், அவங்க அம்மா பண்ணது கரெக்டாக, அவங்க ஏதாவது செய்யணும்னா தனிப்பட்ட முறையில் நமக்கு செய்யணும், அதை விட்டுட்டு எதுக்கு எங்கள் வீட்டில் ரூம் கட்டுறதுக்கு அவங்க காசு கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு. இப்போ இனி உங்கள் அண்ணனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவேன், மனோஜுக்கு அவங்க வீட்டில் வந்து பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணலையா அப்படின்னு கேட்கும். அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு பண்ணாங்க, அதே மாதிரி பண்ணியிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. அப்போ அவங்க அண்ணன் மேலே தப்பு இல்லைல்லன்னு ஸ்ருதி கேட்குறாங்க. இல்லை, அவன் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அப்பாவே இந்த பணத்தை வேணான்னு சொல்லியிருப்பார், அதுக்கு முன்னாடி அவன் பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து கரெக்டாக சொல்கிறாரு. சண்டையெல்லாம் முடிஞ்சது அண்ணாமலை சார் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. 3 பிள்ளைங்களை பெற்றேன், ரிட்டையர்மெண்ட் ஆனேன், ஆனால் வந்து வீட்டில் ஒரு ரூம் கட்டணும்னு நினைக்கிறேன், அதை கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு உள்ளே போயிடுறாரு. அடுத்தது நம்ம முத்து வந்து பாரில் வந்து ஃப்ரெண்டோட குடிச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு. அப்புறம் என்னடா பணம் கொடுத்தா வாங்கிக்க வேண்டியதானேன்னு அவர் கேட்கவும், அவங்க எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே வந்து பணம் கொடுத்தாங்க, அதை வாங்கி நான் வந்து ரூம் கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. மீனா கிட்ட போய் பேசுகிறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுல வந்து மீனா வந்து என் வீட்டுக்காரே சம்பாரிச்சு ரூம் கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் போடுறாங்க. சீரியல் வந்து இப்படியே போகிறது ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்ட்டு யாரெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். டைரக்டர் சார் வந்து தமிழும் சரஸ்வதி சொதப்புன மாதிரி சிறகடிக்க ஆசையை சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டு இருக்காரு. என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாய்.